Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
இது ரயில்வேயோட மாபெரும் தவறு. இந்த கேட்டை போட்டு லாக் பண்ணாதான் சிக்னலே விழுகும். அப்புறம் தான் சிக்னல் இருந்தால் தானே ட்ரெயின் வர முடியும். எப்படி வந்துச்சு ட்ரெயின்? கேட்டை சாத்தாமல் எப்படியா ட்ரெயின் வந்துச்சு? இப்போ இந்த தென்னக ரயில்வே தான் அதிக லாபம் தரக்கூடியது, சேஃப்டியானது, ஆக்சிடென்ட்டே நடக்காது, ninety nine point nine percent நடக்காது. சதன் ரயில்வேல திருச்சி டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, மதுரை டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, ட்ரிவாண்ட்ரம் டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, சேலம் டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ தமிழ்நாட்டில் ஆள் இல்லையா? அதிக விபத்து நடக்கக்கூடிய இடம் எது, எந்த டிவிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பகுதியும் முட்டாள்தனமான விபத்தாக இருக்குது. நேருக்கு நேராக வண்டியை கொண்டு மோதிருப்பாங்க, ஒரே ட்ராக்ல ரெண்டரை வண்டி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஹியூமன் எரர். வடக்க தான் வந்து லாபம் கிடையாது, எவனும் டிக்கெட் எடுக்க மாட்டான். என்ன போட டிடியை ஓடுற வண்டியிலேருந்து தள்ளி விட்டுருவாங்க, கொண்டு விடுவாங்க. கோச்சில் வந்து எழுபத்தி ரெண்டு பேர், அந்த எழுபத்தி ரெண்டு பேர் பயணிக்கிற இடத்துல ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் குடும்பத்தோட கக்கூசில் பயணிப்பாங்க. அங்கே உள்ள வடக்கனை பூரா பரீட்சை எழுத வச்சு அவனை பாஸ் இவங்களே போட்டு வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. அதோட விளைவு தான் இப்போ இங்கே ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட்டே ஆகாத தமிழ்நாட்டில் டுபாக்கூர்களை அறிவில்லாதவனை கொண்டு வந்து போலி சர்டிஃபிகேட் வச்சிருக்கவனை காசை வாங்கிட்டு ரயில்வேல வேலைக்கு சேர்த்து திறமையின் அடிப்படையில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் ஆகலாம். அதில் தப்பே நம்ம சொல்ல முடியாது. ஏன் அவன் வந்தான்னு சொல்ல முடியாது, அது வேற திறமையின் அடிப்படையில். லஞ்சத்தை வாங்கிட்டு வீட்டில் சும்மா படுத்திருக்கவன் இது இன்னைக்கு பிஜேபிக்காரன் பண்ணது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கேட் கீப்பர்லையும் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவங்க பகவான் யாருன்னா லாலு தான். அந்த ஆள் வந்து ரயில்வே அமைச்சர் ஆகும் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட நிலைமை இந்தியாவில் கிடையாது. இல்லைன்னா அவனும் கம்பி கட்டுற வேலை,
இல்ல அதுதான் திட்டமிட்டு ஏதாவது புறக்கணிக்கிறாங்களா இந்த மாதிரி தேர்வுகள்ல?
அவங்களுக்கு பாஸ் போட்டுருவாங்க. அதனால தானங்க வர முடியும். அடிப்படையாக அதுதானே. வடக்கனுக்கு வேலை கிடைக்குதுன்னா இப்போ இங்கே உள்ளவனுக்கு வேலை கிடைக்கலன்னு தானே அர்த்தம். திருட்டு வேலை. இதை விசாரிக்க வேண்டும். தென்னை ரயில்வே இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
காலையிலேயே வந்து தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு துயர சம்பவம் வந்து கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. இந்த விபத்துல வந்து பலவிதமான சர்ச்சைகளும் கேள்விகளும் தொடர்ந்து பத்திரிகையில வந்து வண்ணமா இருக்கு. என்ன சார் நடந்துச்சு, எப்படி இந்த விபத்து நடந்துச்சு, என்ன பின்னணி இதோடது?
இதோட முழுக்க முழுக்க பின்னணி என்னன்னா ரயில்வே துறையோட கையால் ஆகாதத்தனம். ஆகப்பெரும் டுபாக்கூரா ரயில்வே துறை மாறிட்டு இருக்கு அப்படின்றது இதெல்லாம் காட்டுது. இந்தியாவிலேயே வந்து தென்னக ரயில்வே ஒம்பது ரயில்வே இருந்துச்சு. இப்போ இப்போ பதினாலு ரயில்வே தான் இருக்குது. Southern railway, south central railway, northern railway, eastern railway, western railway, இப்படி வந்து ரயில்வேக்கள் ஒம்பது ரயில்வே இருந்துச்சு. இதை சுருக்கி சுருக்கி நிர்வாகத்துக்காக பிரிச்சுட்டாங்க. நம்ம இருக்கிறது வந்து சதர்ன் ரயில்வே. சதர்ன் ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னை. சென்னையில் ஆரம்பித்து ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் இருக்கும். அதில் நாலு டிவிஷன் இருக்குது.
சென்னை டிவிஷன் இருக்குது, ட்ரிவாண்ட்ரம் டிவிஷன் இருக்குது, திருச்சி டிவிஷன் இருக்குது, மதுரை டிவிஷன் இருக்குது, சேலம் டிவிஷன் இப்போ புதுசாக ஒன்று சேர்ந்துருக்கு, அஞ்சாறு டிவிஷன் இருக்குது. இதெல்லாம் தென்னக ரயில்வே சேர்ந்த தலைமை வந்து சென்னை. இந்த தென்னக ரயில்வே தான் இந்தியாவிலே அதிக வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ரயில். அதுக்கு அடுத்து வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வே. இப்போ கர்நாடகாவில் கொஞ்சமும் இப்போ வந்து அதை கட் பண்ணிட்டாங்க, அது வேறு ஒரு ரயில்வே, நார்த் ஃப்ரான்டியர் ரயில்வேன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் முதல்ல இருந்தது. இப்போ தென்னக ரயில்வே வந்து இன்னும் பிரித்து கர்நாடகாவில் இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டு கொஞ்சம் பிரித்து விட்டாங்க. இப்போ இந்த தென்னக ரயில்வே தான் அதிக லாபம் தரக்கூடியது, சேஃப்டியானது, ஆக்சிடெண்ட்டே நடக்காது, ninety nine point nine percent நடக்காது. இப்படிப்பட்ட ரயில்வே நம்ம ரயில்வே. அது மாதிரி நார்தன் ரயில்வே இருக்குது, நார்த் ஃப்ரான்டியர் ரயில்வே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரிசாலேருந்து அதிக விபத்து நடக்கக்கூடிய இடம் எது, எந்த டிவிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பகுதியும், அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் நம்ம இவங்க ஆட்சி பண்ணுறாங்களே இவர்கள் ரெண்டு இந்த ரெண்டு மாநில எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அதிக விபத்துகள் நடந்தது.
மம்தா பானர்ஜி.
அதே மாதிரி கேரளாவில் கொத்து கொத்தாக செத்துருக்காங்க. ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாலையும் நடக்கிற விபத்துகள் வந்து அடிமுட்டாள்தனமான விபத்தாக இருக்குது. நேருக்கு நேராக வண்டியை கொண்டு மோதிருப்பாங்க, ஒரே ட்ராக்ல ரெண்டரை வண்டி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஹியூமன் எரர். ஆனால் கேரளாவில் நடந்த விபத்துகள், கோயில் இதுக்கு பக்கத்தில் நடந்த, கொல்லம் பக்கத்தில் நடந்த விபத்துகள்லாம் கடந்த காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்துலாம் தண்டவாளத்தில் உட்காந்து வெடி வேடிக்கை பார்க்குற, வெடி திருவிழா வேடிக்கை பார்க்குறேன்னு சொல்லி டேர்னிங்கில் உட்காந்து ஆற்றோட அடித்து போய் சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி விபத்து இருக்குது. அது போக வெடிகுண்டு வைத்து இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் நம்ம இப்போ கூட படம் எடுத்தாங்கல்ல, நக்சல்கள் வைத்த வெடிகுண்டு விடுதலை, அந்த அது வந்து வெடிகுண்டு வைத்ததுனால ஏற்பட்ட இதை தவிர தமிழ்நாட்டில் இதை தவிர ஹியூமன் எரரில் விபத்து வந்து பெரிய அளவில் இயற்கை ரீதியாக மிக
விடுதலை டூ இப்போ சமீபத்தில் திருவள்ளூர்ல கூட நடந்துச்சுல, கௌரவப்பேட்டையில்.
இப்போ சொல்லலை, நான் மொத்தத்தை சொல்கிறேன். இப்போ ஏன் அதிகமாகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம், இப்போ நான் வடக்கே வந்து ஆகுறதுக்கு காரணம் வந்து புத்தி கூர்மை இல்லாத ஸ்டாஃப், வேலையில் டெடிக்கேஷன் இல்லை, சரியான பயிற்சி இல்லை, அப்படிப்பட்ட ஊழியர்கள்னால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஸோ வடக்கை தான் வந்து லாபம் கிடையாது, எவனும் டிக்கெட் எடுக்க மாட்டான், வண்டியில் ரிசர்வேஷன் கோச்சில் ஏறி உட்காந்துக்குவான், அவனை இறக்க முடியாது, டிடியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா போட்டால் டிடியை ஓடுற வண்டியிலேருந்து தள்ளி விட்ருவாங்க, கொண்டு விடுவாங்க. ஏன்னா ஒரு இரநூறு முந்நூறு ஒரு கோச்சில் வந்து எழுபத்தி ரெண்டு பேர், ரிசர்வேஷன் கோச்சில் எத்தனை பேர், எழுபத்தி ரெண்டு பேர் தான் பயணிக்க முடியும். எழுபத்தி ரெண்டு பெர்த்து இருக்கும். அந்த எழுபத்தி ரெண்டு பேர் பயணிக்கிற இடத்துல ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் பயணிப்பான். புரியுதா உங்களுக்கு? எழுபத்தி ஆமாம், மடியில் உட்காந்துருவான், தரையில் உட்காந்துருவான், இதில் உட்காந்துக்குருவான், கக்கூஸில் உட்காந்துருவான்னு சொல்லிட்டு ஒரு நானூறு ஐநூறு பேர் பயணிப்பான்.
நம்ம மடியிலலாம் உட்காந்துக்குவாங்க வேற.
இப்போ அஞ்சு மடங்கு பயணிப்பேன். அப்போ என்னென்னா டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, சட்டத்திட்டத்தை மதிக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறது பூராமே என்னென்னா
இன்னொன்று மறந்துட்டீங்க சார், பான் பிராக்கு அது துப்பி வைப்பாங்க.
அது எதை இல்லை. அப்போ நீங்கள் அப்போ ஒன்றா கேட்டிங்கன்னா இன்னொன்று மறந்துட்டீங்க, அவன் இது பண்ணி வைப்பான், மோஷன் போய் வைப்பான், ஒன்றுக்கு இருந்து வைப்பான், எல்லாமே பண்ணி வைப்பான்.
ஆ
குடும்பத்தோட கக்கூஸில் பயணிப்பாங்க. பயணித்தா அங்கேருந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் கிடையாது, நாள் கணக்காக பயணிப்பாங்க. இப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்கிற இடத்துல தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து ரிசர்வேஷன் கோச்சில் நீங்கள் ஏறுங்க, ஏறவே முடியாது. அடுத்த செகண்ட் ஃபைனை போட்டு உங்களை இறக்கி ஆர்பிஎஃப் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். ஸோ இப்படி இருக்கிறத கே வந்து கேடுகெட்ட இதாக மாற்றுட்டு, அதாவது வளர்ச்சி அடையாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசில், பீகாரில், மத்திய பிரதேசில், மத்திய பிரதேசில் ஒரு காலத்தில் எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா குதிரையில் வந்து ரயிலில் கொள்ளையடிச்சு போயிடுவாங்க, நகைகளை கொள்ளையடிச்சு போயிடுவாங்க எண்பதுகள்லாம். அதுக்காக கரெக்டாக மத்திய பிரதேசம் என்ட்ரு ஆகிறப்ப போபால், ஜான்சி, இட்டார்சி அங்கே வண்டி டெல்லி வண்டி என்ட்ரு ஆகும்போதே போலீஸ் ஏகே ஃபார்ட்டி செவனோட பாதுகாப்பு. நான் அங்கே தான் முத முதல்ல ஏகே ஃபார்ட்டி செவனே பார்த்துருக்கேன். டெல்லி போகும்போது திடீர்னு வருவாங்க, போலீஸ் ஏறுவாங்க, கோச்சுக்கு ஒரு ஆள் ஏகே ஃபார்ட்டி செவனோட எல்எம்ஜியோட நிற்பாங்க. நான் சொல்கிறேன் எண்பதுகளில் போலீஸ்லாம் கொட்டை துப்பாக்கி வச்சிருந்த காலத்தில். மத்திய பிரதேசில் பூலாந்தேவி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் பூலாந்தேவி இருந்த காலத்தில் ஒரு கொள்ளை நடக்கும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வண்டி போகும்போது குதிரையில் வந்து வண்டியில் ஏறிடுறாங்க. அப்போ வண்டி அவ்வளோ வேகமாக போகாது, கரி இன்ஜின் தான்.
இப்போ ஆனால் டெக்னாலஜியோட திருடுறானுங்க அந்த பக்கம்.
ஏறி போய் அத்துட்டு போயிடுவாங்க. இது காலங்காலமாக வடக்கன்ஸ் வந்து இப்போ வளர்ச்சி அடையாத காலத்துலேயும் அவங்க கொள்ளைக்காரனாக இருந்தான், இப்பயும் டிக்கெட் எடுக்காமல் வண்டி ஏறி வந்துடுறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த மாநிலங்களில் உள்ள ரயில்வேவை மாற்றி தமிழ்நாடு போல், கேரளாவை போல், கர்நாடகாவை போல் ரயில்வே மாற்றாமல் அங்கே உள்ளவன்ட்ட லஞ்சம் வாங்கிட்டு அவனை கொண்டு வந்து இங்கே விதைச்சி விட்றாங்க தமிழ்நாட்டில். அதோட விளைவு தான் இப்போ இங்கே ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடெண்ட்டாக ஆகாத தமிழ்நாட்டில் இந்த டுபாக்கூர்களை அறிவில்லாதவனை கொண்டு வந்து போலி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவனை காசை வாங்கிட்டு ரயில்வேல வேலைக்கு சேர்த்து, ரயில்வேல தமிழ்நாட்டில் சதன் ரயில்வேல திருச்சி டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, மதுரை டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, ட்ரிவாண்ட்ரம் டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ, சேலம் டிவிஷனில் வேலை பார்க்குறக்கோ தமிழ்நாட்டில் ஆள் இல்லையா? தமிழ்நாட்டுக்காரனுக்கு அறிவு இல்லையா? கேட் கீப்பராக வேலை பார்க்குறக்கு ஆள் இல்லையா? அப்போ அதிக சம்பளம் கிடைக்குது அப்படின்றதுனால என்ன பண்ணுறான்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு சேர்த்து விடுற ஏஜென்சி இருக்குல்ல, அந்த மாதிரி ப பாஜகக்காரன் உத்தரப்பிரதேசலையும் பீகார்லேயும் ஆஃபீஸை வச்சு அமைச்சருக்கு லஞ்சத்தை கொடுத்து அங்கே உள்ள வடக்கனை பூரா பரீட்சை எழுத வச்சு அவனை பாஸ் இவங்களே போட்டு வேலை வாங்கி கொடுத்துருவான். அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்கிட்டு. ஏன்னா மாதம் ஐம்பதாயிரம் சம்பளங்க, ரிட்டையர்ட் ஆனால் சாக வரைக்கும் பென்ஷனு, வீடு கொடுத்துட்றான், ஆஸ்பத்திரி இருக்கு. ப பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்பி கட்டுற வேலைக்கு இத்தனை லட்சம் தொண்டர் நம்ம அப்பாவி பீகாரிகளும் இவர்களும் வேலை வேலைக்கு வர்றாங்க. அங்கே வந்து கோயிலில் தட்டில் காசு விடாதுன்றனால இங்கே உள்ள கோயிலில் அதிக காசு விடுறதுனால பாண்டே போன்றவர்கள் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் பிழைப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்த ஊர் இது. ஏன்னா அங்கே கோயில் கிடையாது, கோயில் இருந்தாலும் காசு போட மாட்டான், பத்து காசுக்கு மேலே போட மாட்டான் அந்த காலத்தில். இங்கே கோயிலில் காசு விழுகுதுன்னு அங்கேருந்து பிழைப்பு தேடி வந்தவர்கள், பீகார்லேருந்து வந்தவர்கள். அது எல்லா தொழிலையும் சரி, நான் வந்து யாரையும் நம்ம த பர்சனலாகலாம் சொல்லலை, சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு டக்குன்னு புரியுன்றதுக்காக, ஆண்டா டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்கன்றதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அவருடைய தந்தையார் அங்கேருந்து ஒரு கோவில் தேடி இங்கே வந்து இங்கே வேலை பார்க்குறாரு, கல்விக்காக வந்திருக்காங்க.
கல்விக்காகவும் இப்போ நிறைய பேர் வராங்க.
கம்பி கட்டுற வேலைக்கு வந்திருக்காங்க, கொத்தனார் வேலைக்கு வந்திருக்காங்க, இந்த இப்போ இன்னைக்கு வரைக்கும் மெட்ரோ வேலைக்கு வரைக்கும் வந்திருக்காங்க. நாற்பது வருஷமாக அந்த ஊர் டெவலப் ஆகலை நமக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
சார், இப்போ ஈவன் வந்து தமிழ் கத்துக்கிட்டு நல்லா நிறைய பேர் மீடியாவுக்கே வராங்க.
அதைத்தான் நான் இப்போ பாண்டேன்னு நான் அதுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஏமா அவரே வரும்போது நம்ம வரலாம்ல அப்படின்ற மாதிரியே வரலாம்.
இல்லை, அவர் இல்லாம இன்னும் நிறையா. ம்
ஸோ இப்படி வர்றாங்க. இப்படி வந்து இல்லை, அது வந்து நீங்கள் அறிவை வளர்த்து கொண்டு திறமையின் அடிப்படையில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் ஆகலாம். அதில் தப்பே நம்ம சொல்ல முடியாது. ஏன் அவன் வந்தான்னு சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்ம ஆட்கள் நிறைய பேர் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க, பாம்பேலையும் டெல்லியிலையும். அது வேறு திறமையின் அடிப்படையில். லஞ்சத்தை வாங்கிட்டு வீட்டில் சும்மா படுத்திருக்கவன், வேலைக்கு ஆகாதவன், பச்சை தண்ணி கூட பிரயோஜனம் இல்லாதவன்லாம் கூப்பிட்டு காசை வாங்கிட்டு நீ வந்து ஒரு கட்சிக்காரனை வச்சு அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறேன்னா இதைத்தான் நம்ம தப்பு. ஐசிஎஃப்ல இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி சென்னையில் இருக்குது, ஆயிரக்கணக்கானோர் வேலை பார்க்குறாங்க. இப்போ அதில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வடக்கன் தான் வேலை பார்க்குறாங்க. காசை வாங்கிட்டு வேலைக்கு சேர்த்து விட்றாங்க. திருச்சியில் உள்ள லோகோ ஒர்க்ஸ் இருக்குது, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ பேர், எண்பது பர்சன்ட் வடக்கன் தான் வேலை பார்க்குறாங்க. அங்கே பூரா பார்த்தீங்கன்னா
சார், இப்போ இந்த ரயில்வே தேர்வு முறைகள், இந்த செலக்ட் பண்ற விஷயங்கள்லேயே நிறைய முறைகேடு இருக்கிறது உண்மைதான்.
அது முறைகேடு இருக்கிறதுனால தானே இவெல்லாம் வேலைக்கு வர்றான். இல்லைன்னா படிப்பறிவு இல்லாதவன் எப்படிங்க படித்ததா சர்டிஃபிகேட்டை காமிச்சு இங்கே வேலைக்கு வருவான்?
ம் இது ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவும் தடுக்க முடியாதா சார்?
ஸ்டேட் கவர்மெண்ட் அதுதான் மத்திய அரசு கையில் ரயில்வே இருக்கும்போது அவர்கள் நினச்சேன், நான் எனக்கு பிஜேபிக்கு ஓட்டு போட்டோன்னா காசை வாங்கிட்டு நான் சேர்ப்பேன்.
ம்
சரி, பிஜேபி ஓட்டு போட்டோன்னு நீ சும்மா சேர்த்து விட்டால் பரவாயில்ல, பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் லஞ்சம், நீ ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறல்ல, பத்து லட்ச ரூபா கொடு, உன்னை ஸ்டேஷன் மாஸ்டர் ஆக்குறேன், அஞ்சு லட்ச ரூபா கொடு கேட் கீப்பர் ஆக்குறேன்னு சொல்லி பான் பராக் போட்டு மரத்துக்கடியில் உட்காந்துருந்தோம்லாம் இடத்த விற்க விட்டு காசை வாங்கிட்டு இங்கே வந்து கேட் கீப்பர் ஆக்கி விட்டாங்க. அவன் இங்கே வந்து அவன் ஊர் மாதிரியே தூங்குறான் பாவம்.
இப்போ தமிழ்நாட்டில் பிரதானமாக எல்லா கிராமங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில்வே கேட் கீப்பர் எல்லாமே வடக்கன்கள் தான் இருக்காங்க. இப்போ மலையாளிஸும் சில பேர் அங்கே இருக்காங்க.
அது மலையாளிஸ்னா தமிழன் தான் இருக்கு.
இப்போ இதில் வந்து தமிழர்களுக்கான அந்த ஆர்வம் இந்த வேலைகளை குறைஞ்சிருச்சுன்னு இது எடுத்துக்கலாமா?
அதாவது ஒரு ஒரு விஷயம், இந்தியன் ரயில்வேல யார் வேணாலும் வேலைக்கு சேரலாம், தப்பு கிடையாது, புரியுதா? பரீட்சை வைப்பான், அந்தந்த ரயில்வே சதன் ரயில்வேல பரீட்சை வைப்பான், விளம்பரம் கொடுப்பான்.
ஆமாம், ம்
அந்த பார்த்துட்டு பரீட்சை எழுதி நம்ம ஆட்கள் ஏகப்பட்ட பேர் பாம்பேயில் இப்போ ரயில்வேல இருக்கான், நார்த் ஃப்ரான்டியர் ரயில்வே இருக்கான், நார்த்தன் ரயில்வேல இருக்கான், ஈஸ்டர்ன் ரயில்வேல இருக்கான், வெஸ்டர்ன் ரயில்வேல இருக்கான். இங்கேருந்து அங்கே பரீட்சை எழுதி பாஸ் பண்ண மாட்டான்னு இங்கேருந்து போய் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி அங்கே வேலைக்கு சேர்ந்த காலம்லாம் உண்டு. பாம்பேயில் டெலிகாமில் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் நாற்பது பர்சன்ட் தமிழன் தான் பாம்பேயில். பாம்பே டெலிகாம்ஸில் போய் பாம்பேயில் போய் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க நம்ம ஆட்கள். பாஸ் பண்ணி அங்கே வேலைக்கு சேர்ந்துருவான். பல வங்கிகளோட அதிகாரிகள் பிராமணர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த பிராமணர்கள் தான் பாம்பேயை கட்டி ஆண்டாங்க. எந்த பேங்குக்கு போனாலும் மேனேஜர் யாராக இருப்பான்னா ஒரு தமிழ்நாட்டுக்காரனாக இருப்பான். அதில் எண்பது பர்சன்ட் பிராமணனாக இருப்பான். அது ஒரு காலம். ஸோ அது தகுதியின் அடிப்படையில் படித்து இவங்க போய் பரீட்சை எழுதி போனான். அதே மாதிரி அவன் வந்து தமிழ்நாட்டில் வைக்கிற பரீட்சையில் எழுதி வந்தால் பரவாயில்ல, அவனை முன்னாடியே காசை வாங்கிட்டு பிளான் பண்ணி இங்கே பரீட்சை நடக்குது, இந்த பேப்பரில் நீ எழுதுன்னு சொல்லி பேப்பரை சேஸ் பண்ணி அவன் இருபது மார்க் வாங்கியிருந்தானா அறுபது மார்க் டெல்லியிலே போட்டு இவர் பாஸ் ஆகிட்டாரு கொடுத்துருவான்.
கொஸ்டின் பேப்பரை கொடுத்துறாங்க, ஆன்சரும் வராங்க.
அதே அவனுக்கு எழுத தெரியாது. நீ எழுதிட்டு வா, மார்க்கே அவனே போட்டு வேலைக்கு சேர்த்து விட்டுறான் காசை வாங்கி.
ஆ
இதுதான் தப்புன்றோம். இதுதான் வந்து ஒரு
சார், இப்போ அப்போ இந்த பிரச்சனைக்கு என்னதான் சார் தீர்வு? இப்போ அதிகமான வட மாநிலத்தவர்கள் பதவி பதவிக்கு வராங்க, பொறுப்புக்கு வராங்க.
இது வந்து இன்னொரு விஷயம். அது வந்து மத்திய அரசு எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும், இது இன்னைக்கு பிஜேபிக்காரன் பண்ணது மட்டும் கிடையாது.
காங்கிரஸும்
காங்கிரஸ் காலத்தில் லாலு பிரசாத் யாதவ்னு ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆள் வந்து தான் இந்த ஆட்டத்தை ஆரம்பித்து வச்சது. அந்த ஆள் வந்து ரயில்வே அமைச்சர் ஆகும் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட நிலைமை இந்தியாவில் கிடையாது. அப்போது துணை அமைச்சராக இருந்த ஏ கே மூர்த்தி போன்றவர்களும் ஏ வேலு போன்றவர்களும் இதை பற்றி கண்டுக்கிறவும் இல்லை, கேட்கவும் இல்லை. பதவி இருந்தால் பதவி சுகத்தை அனுபவித்தால் போதும்.
இப்போ லாலு பண்ண லொல்லு தான் இந்த வேலைக்கு காரணம்.
இது போகிறான் பீகாரில் உட்காந்துட்டு அவங்க வீட்டில் போய் காசை கொடுத்துட்டிங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அங்கேயே அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களை அனுப்பிடுவாங்க. பரிச்சயம் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. லாலுவால் விதைக்கப்பட்டவர்கள் தான் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கேட் கீப்பர்லையும் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவங்க பகவான் யாருன்னா லாலு தான். இல்லைன்னா அவனும் கம்பி கட்டுற வேலை பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு பார்த்துட்டு இருந்திருப்பான்.
ம் இந்த மெட்ரோ ஒர்க்குக்கு அந்த மாதிரி வந்திருப்பானுங்க.
இதெல்லாம் குழி தோண்டுற வேலை பார்த்துட்டு இருப்பான். நீட்டாக ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அங்கே இருந்திருக்க மாட்டான். சரியா? ஸோ இப்படி இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு கம்யூனிட்டிக்காரன் தான் பாதி பேர் இருப்பான். புரியுதா உங்களுக்கு? இந்த தம்பியோட கேட் கீப்பராக இருக்கான்னா இவன் ஷர்மா. சர்மானா யாருன்னு தெரியுமில்ல? தெரியுமா தெரியாது? இங்கே கூட அவங்க சொந்தக்கார சர்மா ஒருத்தர் இருக்கார். ஸோ ஷர்மாக்கள் வந்து இங்கே கேட் கீப்பராக வேலை பார்க்குறான் அப்படின்னா எதனால் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நம்ம வ வர்மாக்களையோ சர்மாக்களையோ வந்து தடுக்கணும்னு சொல்ல வரல. அவங்க பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வந்தால் நல்லா இருக்கும்னு தான் நம்ம சொல்லுவோம்.
சரி, இப்போ இந்த சம்பவத்தில், இந்த கடலூரில் நடந்த இந்த விபத்திலோட சம்பவத்தில் வந்து இந்த கேட் கீப்பர் இந்த சர்மா சொன்ன விஷயம் என்னன்னா, டிரைவர் தான் திறக்க சொன்னாரு, நான் திறந்து விட்டேன்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம் பார்க்கப்படுது. ட்ரெயின் வர் அது வித்தின் செகண்ட்ல எப்படி இந்த இல்லை அதான் வித்தின் செகண்ட்ல எப்படி நடந்திருக்கும்?
டிரைவர் வந்து எதையா கலட்ட சொன்னான்னா கழட்டிடுவான் அவன்.
அப்போ இவர் பொய் சொல்றாருங்கிற ஒரு விஷயங்கள்லாம் தெரியுது.
ஏங்க அவன் ஒரு கூமுட்ட பையங்க. அதாவது ஒன்று என்னென்னா, ரயில்வேல இந்த விபத்தை பொறுத்தவரை ரெண்டு விஷயம் விசாரிக்கணும். எப்படின்னா, ரயில்வேயோட டெக்னோ டெக்னிக் என்னென்னா, எங்களுடைய என்னுடைய ஃபாதர் வந்து சிக்னல் இன்ஜினியராக இருந்தார், சீஃப் சிக்னல் இன்ஜினியர். ஏன்னா இவ என்ன அதோட டெக்னிக் என்ன அப்படின்னா, கேட்டை சாத்திட்டு ஒரு லிவர் இருக்கும். அந்த லிவரை இழுத்திங்கன்னா தான் சிக்னலே போட முடியும். சிக்னல் போட்டால் தான் ட்ரெயின் வரும். இந்த மாதிரி இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இன்றைக்கி நேரத்தில் இல்லை, பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டை பார்த்தோன்னே தெரியும். கேட்டை ஒய் ஒய் ஒயின்னு சுற்றுவான். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய கை இது பிடி மாதிரி இருக்கும். அதை போய் இழுப்பான், டமால்னு இழுப்பான். இழுத்து லாக் பண்ணுவான். அதுக்கப்புறம் தான் இந்த லாக் ஆயிடுச்சுன்ற இது வந்து ஸ்டேஷனுக்கு தெரியும்.
ம் ம்
அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் விழுகும். இந்த கேட்டை போட்டு லாக் பண்ணாதான் சிக்னலே விழுகும். அப்புறம் தான் சிக்னல் இருந்தால் தானே ட்ரெயின் வர முடியும். எப்படி வந்துச்சு ட்ரெயின்? கேட்டை சாத்தாமல் எப்படியா ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு ரயில்வே சாதன் ரயில்வே என்ன பதில் சொல்ல போகிறான்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது, இவன் தூங்கிட்டான் இருக்கான், தூங்கி இருக்கலாம் மாட்டான். அவன் தூங்கினாலும் கேட்டு திறந்திருந்தா ட்ரெயின் வராதுங்க. புரியுது? அடிப்படை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கேட்டு திறந்திருந்தா ட்ரெயின் வராது. ஏன் ட்ரெயின் வராதுன்னா சிக்னல் விழுகாது. கேட்டை சாத்தி லாக்கை போட்டால் மட்டும்தான் அங்கே சிக்னல் போய் இந்த சிக்னல் விழுகும், ட்ரெயின் வருவதற்கான சிக்னல் எல்லோவில் வந்து ரெட்ல இருந்து க்ரீனுக்கு மாறும். எப்படி விழுந்துச்சு? இது ரயில்வேயோட மாபெரும் தவறு, இது திருட்டு வேலை. இதை விசாரிக்க வேண்டும். தென்னக ரயில்வே இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.
இப்போ இந்த சம்பவத்துல வந்து நிறைய எதிர்கட்சிகள்லாம் வந்து இன்னொரு கண்டனங்களையும் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இப்ப திலகபாமா, பாமகவை சேர்ந்த திலகபாமா என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்களை வேலைக்கு இதுல வந்து அமர்த்துறதுக்கான நடவடிக்கை தென்னக ரயில்வே எடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த டாஸ்மார்க், தமிழக அரசு டாஸ்மார்க் குடிய குடிச்சு குடிக்க வச்சுதான் தூங்க வச்சு இல்ல சார், இப்ப அந்த ஒரு அது ஒரு கருத்து தானே சார்.
ஏன் அவங்க ஒரு வீணா போனவங்க அவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு இதை பற்றி கேட்டுட்டு ஏங்க அது இப்போ வீணா போனவங்க குடிக்காதவன்னு கருத்து அவன் குடிச்சிட்டு படுத்திருந்தானே அவன்.
இல்ல இப்ப அந்த கருத்து இது இது இதுல எப்படி அவங்க பாக்குறீங்கன்னு தான் கேக்குறாங்க.
இவங்க லூசு பயலுங்க.
ஒர்க்கர்ஸை மட்டும்தான் தண்டிக்கிறோம், பெரிய அதிகாரிகள் மேல.
இதை இந்த கேடுகட்ட வேலையெல்லாம் செஞ்சது பாமக அமைச்சர் இருக்கும்போது தானே, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. வேலு இருக்கும்போது தானே லாலு இருந்தார். அப்போ என்ன பிடிங்கிட்டு இருந்தாங்க இவங்க? மாங்காய் பிடிங்கிட்டு இருந்தாங்களா, தேங்காய் பிடிங்கிட்டு இருந்தாங்களா? புரியுதா உங்களுக்கு? அவன் லாலு இருக்கும்போது தானே அவன் தானே சேர்த்து விட்டான் பூராத்தையும். இவ்வளோ இவ்வளோ ரயில்வே தொழிலாளி எப்படி இங்கே வந்தான்? லிஸ்ட்டு இருக்குது, எத்தனை பேர் இருந்தான் லாலு அமைச்சராக இருக்கும்போது, எத்தனை பேரை பீகாரில் சேர்த்து விட்டு இங்கே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி, அந்த ஆண்டு எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கான்னு அங்கே போய் திருச்சியிலையும் இதுலேயும் சதன் ரயில்வேல எடுத்து பார்த்தா தெரியும். அப்போ லஞ்சம் வருதுன்னு வாயை பொத்திட்டுல உட்காந்துருந்தாங்க இவங்க. இணையமைச்சராக இவங்க தானே இருந்தாங்க. அப்போ என்னத்தை கிழிச்சிங்க நீங்கள்? திலகபாமாலாம் பாவங்க, அது உள்ளூர் லூசுங்க. அதை போய் நீங்கள் பேசி
இதுல என்ன மாதிரியான தீர்வுகள் வந்து தமிழக அரசு வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரயில்வே துறையை தமிழ்நாடு அரசு கொடுத்துருங்க.
இல்ல சார், இப்ப இந்த வட மாநிலத்தவர்கள் தொடர்ந்தா விபத்துகள் அதிகமாகிறது தமிழ்நாட்டுல நடக்குது.
இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பத்து வருஷமா எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. பத்து வருஷமா எல்லாம் கத்திட்டு எல்லா கட்சிக்காரனும். ஏன் அவங்க வேல்முருகன் கத்திட்டு இருக்காப்புல, போராட்டம் பண்ணியிருக்காங்க. பல்வேறு கட்சியினர் வந்து திருச்சியில் போய் மறியல் போராட்டம் பண்ணியிருக்காங்க. யூனியனை சேர்ந்தவங்க போராட்டம் பண்ணாங்க, வடக்கனை வேலைக்கு எடுக்காதுன்னு. அப்போல்லாம் வாயை பொத்திட்டு இருந்தீங்க. பல பல்வேறு தமிழ் அமைப்புகள் போராட்டம் நடந்திருக்கு.
போராட்டங்கள் நடந்தாலும் திட்டமிட்டு தமிழர்களை வந்து புறக்கணிக்குதா ரயில்வேங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குல்ல சார். இப்போ
ஏங்க ரயில்வே அமைச்சர் பூரா வடக்கனுங்க. அவர்கள் அங்கே காசை வாங்கிட்டு அப்பாயின்ட் பண்ணும்போது இவன் என்னங்க பண்ணுவான்? இவன் போய் பரீட்சை எழுத தான் செய்கிறான். அவங்களுக்கு பாஸ் போட்டுடுறாங்க.
இல்ல அதுதான் திட்டமிட்டு ஏதாவது புறக்கணிக்கிறாங்களா இந்த மாதிரி தெருவுகள்ல?
அதனால தானங்க வர முடியும். அடிப்படையாக அதுதானே. புறக்கணிக்கிறதுனால தான் இன்னொருத்தவன் வடக்கனுக்கு வேலை கிடைக்குதுன்னா இப்போ இங்கே உள்ளவனுக்கு வேலை கிடைக்கலன்னு தானே அர்த்தம். பரீட்சை எழுதுறான், இவனுக்கு கிடைக்காம அவனுக்கு கிடைக்குதுன்னா கோல்மால் நடக்குதுன்னு தானே அர்த்தம். இவனுக்கு ஏன் கிடைக்கல? இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்க சர்மா வந்து அதை விட அறிவாளியா அவன் பரீட்சை எழுதுனவன் என்ன மார்க் எடுத்தான்? எப்படி கேட் கீப்பருக்கு என்ன டென்த்து பாஸ் பண்ணால் போதும்? அந்த அளவுக்கு கூமுட்டையாக இருக்காங்க தமிழ்நாட்டில். டென்த்து முடிச்சுட்டு கேட் கீப்பர் வேலை கூட பார்க்க தெரியாமல். ஸோ இது வந்து என்னென்னா இந்தியாவுடைய அரசியல் சிஸ்டத்தையே மாற்றணும். அதிகாரம் வந்து டெல்லியில் போய் இதுதான் காலங்காலமாக இது நீங்கள் இன்றைக்கி என்கிட்ட கேட்குறீங்க, பெரியார் காலத்துலேருந்து அண்ணா காலத்துலேருந்து இதுதானே போராட்டமாக போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு நம்ம அவனை கவுண்டர் கொடுக்கலன்னா இன்னும் எல்லாமே போயிடுவான். ஏங்க தமிழக அரசில் வந்துட்டு ஹிந்தியில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி உள்ள ஆளை பூத்தி விடணுன்றான் பிஜேபிக்காரன். அதை கைக்கூலி நாய்ங்க காசை வாங்கிட்டு இங்கே கத்திக்கிட்டு இருக்கு அவனுக்கு ஆதரவா. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க?
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.